இன்றைய நாளிலே வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்திலே இருந்து இராணுவத்தினரால் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டவருடைய 35வது ஆண்டு நினைவு நாளிலே நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம். 1990ஆம் ஆண்டு தமிழர் தாயக பிரதேசத்தை யுத்த மேகங்கள் சூழ்ந்து போரும் வன்முறையும் அழிவுகளும் கோரத்தாண்டவமாடிய சூழலிலே அன்றைய மட்டக்களப்பு வாழ் மக்கள் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக கிழக்கு பல்கலைக்கழகத்திலே, வந்தாறுமூலையிலே உள்ள கிழக்கு பல்கலைக்கழகத்திலே அகதிகளாக ஏதிலிகளாக தஞ்சமடைந்திருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் தஞ்சமாக அடைந்திருந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திலே 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி பெருமளவிலே உள்நுழைந்த இராணுவத்தினர் அங்குள்ள அனைத்து மக்களையும் அச்சுறுத்தி அவர்களை விசாரணை ஒன்றுக்கு வருமாறு அழைத்து அதிலே இருந்த 157 அப்பாவி பொதுமக்களை துப்பாக்கி முனையிலே அச்சுறுத்தி மிரட்டி கைது சென்று வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்றவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி தெரியாது. அன்றைய நாட்களிலே பல்கலைக்கழகத்திலே இருந்த இந்த அகதி முகாமுக்கு லட்சக்கணக்கான மக்கள் தங்கியிருந்த இந்த அகதி முகாமுக்கு கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர்களாக கடமையாற்றிய பேராசிரியர் மனோ சபாரத்தினம், பேராசிரியர் கந்தப்போடி சிவலிங்கம், பேராசிரியர் ஜெயசிங்கம் போன்றவர்கள் இதற்கு பொறுப்பாக இருந்தார்கள். இவர்கள் முன்னிலையிலேதான் இராணுவத்தினர் இந்த 157 பொதுமக்களை கட்டாயமாக அழைத்து சென்றார்கள். 2 நாட்கள் கழிந்து, அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி மீளவும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்த அன்றைய இராணுவ தளபதி, அன்றைய பிரதேச இராணுவ பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய திரு கரிசில்வா அவர்களிடத்திலே பேராசிரியர் ஜெயசிங்கமும் பேராசிரியர் மனோ சபாரட்னம் அவர்களும் கேட்டார்கள். 2 நாட்களுக்கு முன்னர் இங்கே இருந்து அழைத்து செல்லப்பட்ட 157 அப்பாவி பொதுமக்களும் எங்கே என்று கேட்ட பொழுது கரிசில்வா அவர்கள் அந்த 157 பேரும் குற்றவாளிகள், அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்பட்டாயிற்று, அவர்களை குறித்து இனி எதுவும் பேச வேண்டாம் என்று கடுந்தொனியிலே எச்சரித்து விட்டு சென்றார். அதன் பின்னர் அவர்களுக்கு என்ன காணது என்று தெரியாது உறவினர்கள் தேடி அலைந்தார்கள். 1996ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட இந்த கிழக்கிலே நடந்த படுகொலைகளை விசாரிப்பதற்கென்று நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருந்தவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பாலகிருஷ்ணர் அவர்கள். ஆகவே அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே 88 பேர் இந்த இராணுவத்தினர் தான் இந்த 157 மக்களையும் காரணமாக அப்பாவி பொதுமக்களை அழைத்து சென்றார்கள் என்று 88 பேர் பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு முன்பதாக அவர்கள் சாட்சியம் அளித்திருந்தார்கள். அதன் பின்னர் பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்களும் பாலகிருஷ்ணர் ஆணைக்குழுவுக்கு ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு முன்பதாக சாட்சியம் அளித்து இவர்களுக்கு நீதி தேவை என்று சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் இவர்களுக்கு நீதி இதுவரை என்ன நடந்தது என்று சொல்லப்படவில்லை. இராணுவத்தினர் இந்த 187 பேரையும் படுகொலை செய்திருக்கலாம் என்று சொல்லி அனைத்து மக்களாலும் அஞ்சப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆகவே இவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது தமிழர் தாயகத்திலே நிகழ்த்தப்பட்ட இன அழிப்பினுடைய ஒரு அங்கமாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு பின்னர் இப்பொழுது நடைபெற்று வருகிற கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பிலே நாங்கள் நீதி கேட்கிறோம். இலங்கை அரசோ இலங்கையில் வரப்போகின்ற எந்த அரசுகளோ தமிழ் மக்களுக்கு நீதியை தரப்போவதில்லை. அதனால் நாங்கள் சர்வதேச நீதியை, சர்வதேச பொறிமுறையை கூறி நிற்கிறோம். இவர்களுக்கு சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். இதை சர்வதேசத்தினூடாக பெறுவதற்காக நாங்கள் மக்கள் சார்பாக, பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக இந்த நினைவேந்தலூடாக நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த நூற்றாண்டிலே மிகப்பெரிய இன அழிப்பை சந்தித்தவர்கள், இப்பொழுதும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்கள். இந்த நாட்டிலே கடந்த 77 ஆண்டுகளுக்கு மேலாக நீதி மறுக்கப்பட்டு, அடக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு இன அழிப்பினை நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள். நாங்கள் இன்றைய நாளிலே இந்த மக்களின் 178 பேரை நினைவு கூறுகிற இந்த நாளிலே இவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை சர்வதேசத்தினூடாக நாங்கள் நீதி கேட்டு நிற்கிறோம்.